இந்த ஞாபக சக்தி ப்ளஸ் டக்குன்னு ஃப்ரெஷ் ஆகக்கூடிய மிகப்பெரிய பாயிண்ட்டுக்கு இது ஆரிக்குலர் சிஸ்டத்தில் ரொம்ப முக்கியம். அத்தனையும் சங்கடங்களும் விளங்கி போய் சங்கடா சதுர்த்தி எப்படி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விரிந்த கோணத்தில் கிடைக்குமோ அப்படி தான் சூப்பராக விருத்தியாக கொடுக்கும். யாரெல்லாம் நமக்கு இருப்பாங்கன்னு நினைக்கிறோமோ அவங்கெல்லாம் இறுக பற்றி கொண்டு நம்மளோட இருக்கக்கூடிய சக்தி வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரெயினுக்கு கிடைக்கும். சிந்திக்கும் திறன் கிடைக்கும். பிரைட்டாக இருப்பாங்க, படிக்கிறது ஞாபகத்தில் இருக்கும், ஃபஸ்ட்டில் இருந்துட்டு இருப்பாங்க. கையில் கழுத்து வலி இருக்கா, அழகாக ரெண்டு சைடும் அதே இது முகத்தில் பண்ணால் கழுத்து வலி காணாமல் போயிடும். ஏன்னா வணக்கம், உங்கள் Mayan Senthil Kumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. ஒரு மனிதனுக்கு ஞாபக சக்திங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் குழந்தைங்களா இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும், ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தாலும் சரி, இன்றைக்கி எல்லாம் பண்ண பண்ணுறாங்க, கிடு கிடு கிடுன்னு போய் இறங்கி பாதி தூரத்தில் போய் ஐயோ ஆஃபீஸ்க்கே வச்சுட்டு வந்துட்டேன், ஐயோ ஃபைல் வச்சுட்டு வந்துட்டேன். ஏன்னா அவ்வளோ ப்ரெஷர், ஆன்சைட்டிக்குள்ளே இருக்காங்க, ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே இருக்காங்க, குழந்தைங்க எல்லாம் மொபைல்குள்ளே இருக்காங்க. ஸோ என்ன ஆகுதுனாக்கா உங்களுக்கு டோப்போமின் வந்து பார்த்திங்கன்னா மேலே இன்க்ரீஸ் ஆகுது, இல்லைன்னா டவுனில் வந்துடுது. ஒன்று ஹைப்போவாக இருக்குது, ஒன்று ஹைப்பராக இருக்குது. ஸோ இந்த ஒரு விஷயத்துலேருந்து நம்ம கொண்டு வரணும்னு கேட்டிங்கனாக்கா எல்லாமே முகடுகள். முகடுகள்னால் நம்மளுடைய டச்சிங் பாயிண்ட், நம்ம வந்து தூண்டுதல். ஒரு எப்படி ஒரு விளக்கு வந்து நம்ம வந்து கீழே அப்படியே இறங்கி வந்துச்சுன்னா அப்படியே தூண்டி விடுவோம் இல்லையா விளக்கை, அந்த மாதிரி நம்ம காதில் ஒரு சூப்பரான ஒரு பாயிண்ட் இங்கே இருக்குது. இந்த தோடுக்கு கீழே அதை தோடு போடுவாங்க இல்லையா லேடிஸ், அது மாதிரி இந்த இடத்துக்கிட்ட இந்த இடம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு முடிச்சு இருக்கும். நீங்கள் மேலே அப்படியே தொட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு முடிச்சு ஒன்று இருக்கும், ஒரு ஒரு எஸ் பேண்டு மாதிரி, அவ்வளோதான். வாத்தியார் அந்த காலத்துலலாம் கணக்கு செய்யலைன்னா காதை பிடிச்சி திருவார் பார்த்தீங்களா, அது என்னமோ நம்ம பனிஷ்மெண்ட் கொடுக்குறதா நினச்சிட்டு இருக்கோம். இல்லை, இந்த ஞாபக சக்தி ப்ளஸ் டக்குன்னு ஃப்ரெஷ் ஆகக்கூடிய மிகப்பெரிய பாயிண்ட்டுக்கு இது ஆரிக்குலர் சிஸ்டத்தில் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த ஆரிக்குலர் பார்த்திங்கன்னா எல்லா உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகள் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ஆரிக்குலர் இந்த காதுக்குள்ளே அடக்கிட்டாங்க. அது காதை பார்த்திங்கனாலே தெரியும் உங்களுக்கு அந்த ஓம் வடிவம் இருக்கும், ஓங்காரம். அப்போது ஓம் என்ற பெல்லை அழுத்துவதற்கான ஒரு மிகப்பெரிய சூச்சனம் இந்த இடத்துல அமுக்கினாலே போதும். இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்படி அமுக்கலாம். டெய்லி நம்ம இந்த காதை ஒரு இருபத்தஞ்சி தடவை ஒன் டூ த்ரீன்னு அமுக்கினாலே போதும், ரெண்டு காதையும் சேர்த்து அவ்வளோ சூப்பராக, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக, அவ்வளோ பிரைட்டாக இருக்கும். ஏன்னா எல்லாமே இயக்கப்படுது, தூண்டப்படுது. அதான் தூண்டப்பட்ட அகல் விளக்கு போல் ஒளி வீசும் வாழ்க்கை, அழகாகும் வாழ்க்கை. சர்வ சந்தான சந்தான அபோர சகா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அபோர சகா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாருமே நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்படி விரிஞ்சு போகிறதுக்கும் இப்படி கோவிஞ்சு நின்று நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு நமக்கு அப்படியே காயம்படாமல் ஒரு எப்படி ஒரு பவுன்சஸ் வந்தால் பாதுகாப்பாங்க. அந்தமாரி நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு, நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய குலதெய்வங்கள், அதேமாரி நம்மளுடைய அப்பா அம்மா எல்லாம் நான் யாரெல்லாம் நமக்கு இருப்பாங்கன்னு நினைக்கிறோமோ அவங்கெல்லாம் இறுக பற்றி கொண்டு நம்மளோட இருக்கக்கூடிய சக்தி வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரெயினுக்கு கிடைக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணுறோம், ஓங்காரத்தை இயக்குகிறோம், அதாவது காதை இயக்கிறோம். காதல் முக்கியமான பாயிண்ட் இங்கே இருக்குது. அடுத்தது ஞாபக சக்தியை இயக்கணும்னா பிட்யூட்டரி கிளாண்டையும் பீனல் கிளாண்டையும் நம்ம இயக்கணும், தூண்டுதல் பண்ணணும். அதோட ஏஜ் இங்கே இருக்குது பார்த்திங்கன்னா இந்த சாஃப்ட்டு, இந்த கண்ணுக்கும் இந்த கண்ணுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த மூக்கோட டாப், இந்த முனின்னு சொல்லுவாங்க, அந்த இடத்த நம்ம வந்து அமுக்கணும். ஸோ இது ரெண்டையுமே சேர்த்து அமுக்கணும் என்ன ஆகும்? அதுதான் அதிக காரிய சக்தி, வீரிய சக்தின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணுறோம், ரைட் ஹேண்டில் இந்த காதை வச்சு லைட்டாக மசாஜ், ஒன் டூ த்ரீ. அதே நேரத்தில் என்ன பண்ணுறீங்க, இந்த இடத்த அமுக்குறீங்க. ஸோ ரெண்டையுமே இயக்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து போதும். காலையில் ஒரு ஒரு பத்து, ஈவினிங் ஒரு பத்து, டுவெண்ட்டி ஃபைவ் பண்ணால் பிரச்சனை கிடையாது, நல்லது தான். இயங்கினால் இயங்கிக் கொள்ளும், மூளை புரிந்து கொள்ளும், நாம் வாழ்க்கையை அறிந்து கொள்ளும். அத்தனை வகையான சங்கட, எங்கள் வீட்டிலலாம் என்னெல்லாம் சங்கடம் இருக்குன்னு சொல்லுவோம், இது சங்கடமாக இருக்குப்பா, இது சங்கடம், அத்தனையும் சங்கடங்களும் விளங்கி போய் சங்கட சதுர்த்தி எப்படி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விரிந்த கோணத்தில் கிடைக்குமோ அப்படி தான் சூப்பராக விருத்தியாக கொடுக்கும். ஸோ பிரெயின் ஆக்டிவேட் பண்ணும், மெமரி பாயிண்ட்டை இயங்கி வைக்கும், நம்மளுடைய கண் பார்வை நன்றாக இருக்கும். ஏன்னா நம்ம மொபைலை பார்த்து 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 நமக்கு பார்த்தீங்கன்னா குளுக்கோமாலேருந்து ஆஃப்டர் சைடில் ஃபோட்டோ ஸ்ட்ரெஸ் டிசீன்னு ஒன்று வந்துடும். அதாவது கண் ஆடிக்கிட்டே இருக்கும், நின்று போயிடும் டக்குன்னு. நம்ம இப்படி திரும்பினோம்னா நம்மளோட தலை தான் திரும்ப, கண் அப்படியே நிற்கும். இதெல்லாம் ஃபோட்டோ ஸ்ட்ரெஸ். இந்த ஃபோட்டோ ஸ்ட்ரெஸ்ஸை கொண்டு போனால் நம்மளுக்கு நரம்பு நாளங்களுக்கு ரத்தம் சரியாக போகணும். அதோட ஒவ்வொன்றோட ஒன்றும் ரிலேட்டட் தான் இந்த மெத்தட். ஸோ அதிக ஞாபக சக்தி குழந்தைங்களுக்கும் வேணும். படிக்கிறாங்க, நிறைய திணிக்கிறாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க அவங்க, ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே வந்து படிப்பை வெறுத்து ஓட ஆரம்பிச்சிருவாங்க. சரி விளையாண்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோண ஆரம்பிக்கும். இதுதான் ஒரு கம்ப்ரஸ்ட் கம்போஸ்ட் அழகான ஒரு ரிதத்தை நம் மூளைக்கு கொடுக்கணும். எப்போது அந்த ரத்தம் கரெக்டாக போகணும், மூளை சிதறாமல் சிந்தாமல் இருக்க வேண்டும், ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடாது, ஆன்சைட்டி இருக்கக்கூடாது, பயம் இருக்கக்கூடாது, எல்லாத்துக்கும் ஸ்ட்ராங், எதையும் எதிர்கொள்ளக்கூடிய சிந்தனையும் ஸ்ட்ராங்கான ஒரு மைண்டும் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இது சூப்பரான ஒரு மெத்தட். கையில் கழுத்து வலி இருக்கா, அழகாக ரெண்டு சைடும் அதே இதை முகத்தில் பண்ணால் கழுத்து வலி காணாமல் போயிடும். ஏன்னா ரத்த ஓட்டம் சூப்பராக போகும், ஆக்சிஜன் ம மண்டைக்குள்ளே போகும், ஆக ஃப்ரெஷ் ஆகிடுவாங்க. தலைவலி இருந்துச்சுன்னா அழகாக இன்றைக்கி படிக்கிற குழந்தைங்களுக்குலாம் தலைவலி, ஏன்னா மொபைல் பார்த்து பார்த்து. ஸோ அப்போ என்ன பண்ணுறோம், இதை இப்படி ஜஸ்ட்டு ஒரு stimulate one two three four ஃபைவ்னு. ஸோ இந்த மூளை நமக்கு வந்து நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கணும். நம்ம மொபைல் பார்க்குறோம், சிஸ்டம் பார்க்குறோம் அப்படின்னாக்கா எல்லா வேலையும் முடிச்சுட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ரிலாக்ஸாக உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு இந்த காலையிலையும் செய்யலாம், நைட்டும் செய்யலாம். இது நைட்டுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி காதில் அந்த அந்த இந்த முடிச்சு சிம்பிள் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இந்த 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 சாஃப்ட்டுக்கு மேலே இப்படி தொட்டிங்கனாலே அந்த அந்த நரம்பு நல்லா தென்படும். அதை நல்லா அது பிறகு முடியலையா சேர்த்து வச்சே பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த வாத்தியார் திருவாரில் அந்த மாதிரியே என்ன பண்ணுறீங்க, லைட்டாக திருவிக்கிட்டு இந்த கண்ணுக்கு மேலே அந்த மூக்கு இருக்கு இல்லையா, இந்த மூக்குக்கிட்ட நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு சேர்த்து ரிதமாக பண்ணிக்கிட்டே இருந்தீங்கனாக்கா பார்த்தீங்கன்னா நல்லா தூக்கம் இருக்கும், ரிலாக்ஸ் இருக்கும், கண்கள் நரம்புகளுக்கு நல்ல ரத்த ஓட்டம் இருக்கும், மூளைக்கு ரத்த ஓட்டம் இருக்கும். அந்த ஞாபக சக்தி முகடுகள் வளர மழுங்கின்னு சொல்லுவாங்க, தோணு திட்டுவாங்க, மூலிகை உனக்கு என்ன வந்து மூளை மழுங்கி போச்சா அப்படின்னு கேட்பாங்களே. ஏன்னா ஷார்ப்பாக இருக்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா பயத்திலேயே இப்படி அந்த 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 டேர்ன் இப்படி ஆகிடும். இது பண்ண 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 ஷார்ப்பாகிடும். பா செம்ம ஐக்கியூ உம்பாங்களே, அந்த ஐக்கியூ வர ஆரம்பிக்கும். எதையும் சிந்திக்கும் திறன் கிடைக்கும். பிரைட்டாக இருப்பாங்க, படிக்கிறது ஞாபகத்தில் இருக்கும், ஃபஸ்ட்டில் இருந்துகிட்டு இருப்பாங்க. நல்லா படிச்சுட்டு இருந்தான் சார், எப்போ அந்த மொபைலை தொட்டானோ தேர்ட் ரேங்க்கு ஃபோர்த் ரேங்க் போயிட்டான் சார். நல்ல நாலேஜபிள் பர்சன் சார் இன்றைக்கி இல்லை. ஏன்னா டோப்பமின் லாக், டோப்பமின் லாக் ஆனிச்சுனாக்கா சிந்தனை சிதறுபடும், மாறுபடும், வேறுபடும். டோட்டலாக கிடையாது. இவனை இப்படி பார்க்கவே மாட்டேன் சார், நான் இப்படி இருக்கான் சார், கோபமே பட மாட்டேன் சார், நிறைய கோவப்படுறேன் சார். ஏன்னா டோப்பமின் ஹையில் இருக்கும் பொழுது எல்லாத்துக்குமே தான். கோவப்படுற ஒரு பிள்ளையாக இருக்கட்டும், கோவப்படுற பெண்களாக இருக்கட்டும், கோவப்படுற ஆண்களாக இருக்கட்டும், டென்ஷனாக இருக்கட்டும், எரிஞ்சு விழுகிறவங்களாக இருக்கட்டும், இப்படி நான் பார்த்ததே இல்லை, அவர் வேறு மாதிரி இருப்பார். இப்போ எல்லாம் office tension, office stress, system, அந்த சிஸ்டத்தையே பார்த்துட்டு இருக்கிறதுனால பாடியோட சிஸ்டம் மாறி போய் அது கஷ்டத்தில் கொண்டு போய் முடிகிற அத்தனை விஷயங்களுமே வேதனைக்குரிய விஷயம். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், வாழ்க்கையில் சாக்கடையான ஒரு வாழ்க்கையில் வாழ்ந்தாலும், ப்ரெஷரான வாழ்க்கையில் வாழ்ந்தாலும் நம்ம நம்மளையே புதுப்பித்து கொள்ள வேண்டும். Auto bio system, auto immune system, auto M plus, அதாவது நம்ம மெட்டபாலிசம் செக்ஷன் எல்லாத்தையும் கொண்டு வர சூப்பரான ஒரு மெத்தட் இந்த மெத்தட். எல்லாத்துலேயுமே அதிக புத்திசாலியாக இருந்துச்சுன்னு எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாமே ப்ளஸ் ப்ளஸ் ப்ளஸ்ன்னு கொண்டு போயிட்டே இருக்கலாம். ஹெல்த்தும் சரி, வெல்த்தும் சரி, நடமாட்டமாக இருந்தாலும் சரி, நம்ம கொண்டு போகிற ஒவ்வொரு விஷயமும் அழகாக ஓவியமாக இருந்து கொண்டால் எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.